வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாள் கழிச்சு உங்களை இன்னொரு பதிவில் சந்திக்கிறதுல வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில மாதங்களாக எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க ஒரு டெக்னிக்கை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ that நீங்களும் வந்து உங்களோட டயபெட்டிஸ் மேனேஜ்மெண்ட்டில் அதை வந்து நீங்கள் இன்கார்பரேட் பண்ணலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் ஒரு வாக் பண்ணிங்கன்னா உங்களோட சர்க்கரை சாப்பிட்டதுக்கப்புறம் ஏறுற லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் உங்களோட டயபெட்டிஸ் மேனேஜ்மெண்ட் ஓவராலாக வந்து இம்ப்ரூவ் ஆகும். இது வாக்கிங் வந்து ஆனால் ஓவரால் பர்ஸ்பெக்டிவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயபெட்டிஸ் மேனேஜ் பண்ண நிறைய ஹெல்ப் பண்ணும். பட் ஆனால் எஸ்பெஷலி நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த 15 மினிட்ஸ் வந்து நடக்கிறது வந்து உங்களோட சாப்பிட்டதுக்கப்புறம் சர்க்கரை அளவு ஏறாமல் கண்ட்ரோல் பண்ண ஹெல்ப் பண்ணும். இது எனக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ என்னோட கண்டினியூஸ் குளுக்கோஸ் மானிட்டரில் நான் அதை பார்க்க முடியுது. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.